Hello friends, mutton dum Biryani யை ரொம்ப சூப்பராக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு ஜாரில் வந்து 6 துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க, அப்புறம் 4 ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம பவுடராகவும் அரைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் பேஸ்ட்டாக அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 7-8 போல் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கோங்க. தனியாக வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் Biryani க்கு. Cooker இல் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சின்ன வெங்காயம் நம்ம பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு கலரும் நல்லா கிடைக்கும், Biryani க்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து Mutton சேர்த்துக்கலாம். 1/2 kg மட்டனை வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம Cooker ஐ மூடி வேக விட்டுறலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊறும். இப்போ நம்ம Cooker ஐ மூடிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கணும்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு அந்த பேஸ்ட்டு, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரைச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இப்படி எல்லா மசாலா ஒன்றாவே சேர்த்துட்டு நம்ம வதக்க போகிறோம். எவ்வளோ சுருளை வதக்குறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா அந்த கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. Biryani க்கும் அந்த மசாலா ஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து 2 கிளாஸ்ன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட பாதி லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட ஊற வச்சிருக்க சீரக சம்பா அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு நம்ம வந்து வேக விடணும். நம்ம Dum போடுறதுனால நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கணும். நல்லா மீடியம்லேயே வச்சு பொறுமையாக கிண்டி விட்டு வற்ற விடுங்க. நல்லா வதங்கிரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வத்துனதுக்கப்புறமா நம்ம Dum போட்டுடலாம். எப்பயும் போல் கீழே தோசைக்கல் வச்சுட்டு மேலே வந்து நம்ம பாத்திரத்தை வச்சிடலாம். நான் Cooker இலே தான் Dum போட போகிறேன். மேலே வந்து ஒரு பாத்திரம் ஏதாவது மூடி வச்சுட்டு வெயிட் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் கரெக்டாக விட்டு எடுத்தீங்கன்னா போதும், சூப்பரான Mutton biryani ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் ஏதாவது கிரேவி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.